Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான சப்பாத்தி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஓமம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம், கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ அதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறோம் நாங்கள். இப்போ இது இருக்கட்டும். இப்போ எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ இப்போ ஒன்று கூடி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கல் நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அதில் நெய்யோ எண்ணெயோ எதனாலும் தடவி நம்ம சுட்டுக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம் இந்த பக்கமும். இப்போ அவ்வளோதாங்க, அருமையான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ரெண்டு தக்காளி, வெங்காயம், வத்தல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒரு நம்ம மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு ஒரு கப் மாவு கோதுமை மாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு உப்பு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. ஏற்கனவே சட்டி சிம்மில் போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ சட்டி சூடாச்சு. நமக்கு எண்ணெய் தடவிட்டு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சாதாரணமாக நமக்கு சப்பாத்தி கொடுத்து விடும்போது இந்த மாதிரி சப்பாத்தி கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு இதுக்கு ஒன்றும் சைடிஷ் வச்சு கொடுத்தா தேவையில்லைங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.